அத்தையான வைஜெயந்தி அவளோட மல்லிகை கடையில rajma தானியம் விக்காத இருந்ததுனால கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. தன்னோட மருமகளான அஞ்சலி டிஃபன் கொண்டு வந்தா. அத்தை, டிஃபனை கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. எனக்கு பசி எடுக்கல மருமகளே, நீ கொண்டு வந்த டிஃபனை நீயே கொண்டு போ. எனக்கு பசி எடுக்கல, நீயே சாப்பிடு. நான் சாப்பிட்டுட்டு மிச்சமா இருந்ததுதான் உங்களுக்கு கொண்டு வந்த அத்தை. இங்க பாரு மருமகளே, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, சும்மா என்ன இம்சை பண்ணாத. எனக்கு பசி எடுக்கல, எனக்கு பசி எடுத்தா நானே வந்து சாப்பிடுறேன். நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போ. அத்தை, rajma யாரோ நல்ல வியாபாரம் ஆகுதுன்னு சொன்னதுனால கொண்டு வந்தீங்க. இப்படி வியாபாரம் ஆகலன்னு கவலைப்பட்டு உக்காந்துகிட்டு இருக்கீங்க. உங்களை முதல்ல யாரு வாங்கிட்டு வர சொன்னா? நான் செஞ்ச தப்ப நான் தானே மருமகளே சரிப்படுத்தணும். யாரோ சொன்னாங்கன்னு யாரு பேச்சும் கேட்காம நானே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. இதுல பண்றதுக்கு என்னத்த இருக்கு? உங்க அத்தியாசனால நல்லா லாபம் வரும் அப்படின்னு யாரோ சொன்னதுனால நீங்க போய் இந்த rajma தானியத்தை கொண்டு வந்தீங்க. மருமகளே, நீ என்ன சமாதானம் படுத்துற மாதிரி இல்ல, என்ன கேவலப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. அத்தை, உங்களோட rajma தலைவலி எனக்கு எதுக்கு? சரியா சொல்லுங்க, நான் கொண்டு வந்த டிஃபனை சாப்பிடுறீங்களா இல்ல நாய்க்கு கொட்டட்டா? எனக்கு வேண்டாம் மருமகளே, நீ நாய்க்காவது கொட்டு, அதை சிங்கிலையாவது கொண்டு போய் கொட்டு. முதல்ல நீ இங்கிருந்து கிளம்பிப்போ, எனக்கு முதல்லயே தலைவலிக்குது. அப்படி சொன்ன உடனே மருமகளான அஞ்சலி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. அத்தை வைஜெயந்திக்கு rajma கவலையே பெருசா இருந்துச்சு. அதோட மகிமை அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கே தெரியாது. ஒருவேளை சொல்லி கொடுத்தாலும் யாருமே புரிஞ்சுக்கல. அதோட விலைய கேட்டு எல்லாருமே ஓடி போனாங்க. வைஜெயந்தி அத பத்தியே யோசிச்சு யோசிச்சு அவளுக்கு கனவு கூட அதுதான் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனந்தராவ் தன்னோட பொண்டாட்டி நிலைமை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டாரு. மருமக கிட்ட பேசணும், இப்படியே இருந்தா வைஜெயந்திக்கு பைத்தியமே பிடிச்சிடும். இப்படி தூங்காம rajma rajmaன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற தன்னோட பொண்டாட்டிய பாத்துக்கிட்டே இருந்தாரு. காலையில ஆச்சு. வைஜெயந்தி மல்லிகை கடைக்கு வந்தா. கடைக்கு வந்தவங்களுக்கு பொருளை கொடுத்துக்கிட்டு rajma இருக்கிற பேக்கையே பாத்துக்கிட்டு இருந்தா. மருமகளான அஞ்சலி சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளோட மாமனாரு அங்க வந்தாரு. மாமா, என்ன மாமா வேணும்? எனக்கு உங்க மாமியார் வேணுமா. அத்தை இப்பதான் மல்லிகை கடைக்கு போனாங்க மாமா. நான் சொல்றது கடைக்கு போன உங்க அத்தைய பத்தி இல்ல மருமகளே, rajma பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காளே உங்க அத்தை, அவளை பத்தி தான். நைட்டு உங்க அத்தை தூங்கும் போதும் கனவுலையும் அந்த rajma தானியத்தை பத்தி தான் மொனவுறா. இந்த தானியத்தை வாங்கிக்கங்க, விலை குறைவா குடுக்கறேன், உங்க உடம்புக்கு நல்லது, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்னு அவ சொல்லும் போது எனக்கு அவளை பார்த்தா கவலையா இருக்குமா. ஏதாவது செஞ்சு உங்க அத்தை கடையில இருக்கும் போதே அந்த rajma தானியம் எல்லாருமே வாங்கிட்டு போற மாதிரி ஏதாவது செய் மருமகளே, அப்பதான் உங்க அத்தை சந்தோஷமா இருப்பா. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மகனான சேகர் வேகமா ஓடி வந்தான். அப்பா, அஞ்சலி அம்மா கடையிலேயே மயங்கி விழுந்துட்டாங்க, நான் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிருக்கேன். இப்படி சேகர் சொன்ன உடனே வீட்ல இருந்து எல்லாருமே கடைக்கு ஓடி வந்தாங்க. அதுக்குள்ள ஆம்புலன்ஸும் வந்துருச்சு. வைஜெயந்தி ஆம்புலன்ஸ்ல தூக்கி போட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. ஹாஸ்பிட்டல் பெட்ல வைஜெயந்தி படுத்துக்கிட்டு இருந்தா. அஞ்சலி டாக்டர் ரெண்டு பேரும் பெட்ல படுத்திருக்கிற மாமியார பாத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படியே எவ்வளவு நேரமா பாத்துக்கிட்டு இருப்ப? எங்க அத்தைக்கு நினைவு வர வரைக்கும் பாக்குவேன் டாக்டர். அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா. உங்க அத்தையோட பிரச்சனை என்னன்னு நீ தான் சொல்லணும். நாங்க சொன்னா புரியாது டாக்டர், நீங்க சொன்னாதான் எங்க அத்தைக்கு புரியும்னு என்ன உங்க அத்தைக்கு மயக்கம் தெளியிற வரைக்கும் இங்கே நிக்க வச்சிருக்க. ஆனா அவங்க மட்டும் ஹாஸ்பிட்டல் பெட் மேல படுத்திருக்கேன்னு கொஞ்சம் கூட நினைவில்லாம அவங்க வீட்ல படுத்திருக்கிற மாதிரியே படுத்திருக்காங்க. ஹுஷ், இன்னும் என்னால இங்க இருக்க முடியாது. இங்க பாருங்க டாக்டர், எங்க அத்தைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு. சரியா நீங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கலன்னு உங்க ஹாஸ்பிட்டல் மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். அப்போ உங்களை இங்கிருந்து தூக்கிடுவாங்க. நீங்க எங்கேயுமே போக கூடாது. எங்க அத்தைய பத்திரமா பாத்துக்கணும். அப்படி சொன்ன உடனே டாக்டருக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. நான் உங்க அத்தைய பாத்துக்கிட்டே இருக்கேன், ஆனா நீங்க எங்க போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். இப்படி அஞ்சலி அங்கிருந்து போனப்போ வைஜெயந்தி கண்ணை திறந்தா. என்னோட rajma தானியம், என்னோட rajma தானியம் அப்படி மொனவிக்கிட்டே இருந்தா. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது போன மருமக திரும்பி வந்துட்டா. வைஜெயந்தி rajma தானியம் rajma தானியம்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. என்னம்மா அஞ்சலி, உங்க அத்தை rajma ராஜ்மான்னு அதை பத்தியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. rajma தானியத்தை கொண்டு வந்து சாப்பிட வைங்க, அப்பதான் உங்க அத்தை சீக்கிரமா குணமாகுவாங்க. சரிங்க டாக்டர், ஆனா அந்த விஷயத்த நீங்களே எங்க அத்தை கிட்ட சொல்லுங்க. ஆ, இப்பவே சொல்றேன் அஞ்சலி. இப்படி டாக்டர் அஞ்சலி கிட்ட சொல்லி பெட் மேல படுத்திருக்கிற வைஜெயந்தி கிட்ட போய், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா, எந்த தலைவலியும் இல்ல, உங்க ரிப்போர்ட் எல்லாம் கிளியரா இருக்கு. வீட்டுக்கு போய் உங்களுக்கு பிடிச்ச rajma குழம்ப வச்சு சாப்பிடுங்க. அப்படி டாக்டர் சொன்ன உடனே வைஜெயந்தி டாக்டரை ஓங்கி அரைஞ்சிட்டா. அத பார்த்த அஞ்சலி சிரிச்சுக்கிட்டே இருந்தா. டாக்டர் கோவமா அஞ்சலிய பார்த்து, அஞ்சலி, உங்க அத்தை என்ன எதுக்காக அடிச்சாங்க? நீங்க தானே டாக்டர் rajma குழம்ப வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னீங்க. யாராவது சாப்பிட சொன்னா இப்படிதான் அடிப்பாங்களா? ஆனா எங்க அத்தை அடிப்பாங்க டாக்டர். அஞ்சலி, உங்க அத்தையோட நோக்கம் rajma குழம்பு வச்சு சாப்பிடுறது இல்ல, அப்படிதானே? ஆமா டாக்டர், எங்க அத்தைக்கு rajma குழம்பு வச்சு சாப்பிடுறது முக்கியம் இல்ல, கடையில இருக்கிற ராஜ்மாவை விக்கிறது தான் முக்கியம். இந்த விஷயத்த நீங்க முதல்லயே சொல்லணும்ல அஞ்சலி. இப்ப பாருங்க, உங்க அத்தையோட rajma பிரச்சனை எப்படி உடம்ப விட்டு போகுதுன்னு மட்டும் பாரு. அப்படி சொல்லி மறுபடியும் வைஜெயந்தி கிட்ட வந்தாரு. இங்க பாருமா, rajma தானியத்தை நான் வாங்கிக்கிறேன். அப்படி சொன்ன உடனே வைஜெயந்தி பெட்ல இருந்து எந்திரிச்சு டாக்டரை கூட்டிக்கிட்டு கடையில இருக்கிற ராஜ்மாவை வாங்கிக்க சொல்லி டாக்டர் கைய பிடிச்சுக்கிட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. டாக்டர் ராதாம்மா பின்னாடியே போனாரு.
அத பார்த்த அஞ்சலி கூட அவங்க பின்னாடியே போனா. ஐயோ, எங்க அத்தை ராக்கெட்டோட வேகமா டாக்டரை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போறாங்க. ஆனா என்னால முடியல. டாக்டர் அத்தை கூட போய் என்ன கதியாவ போறாரோ. இப்படி ஆட்டோக்காக காத்துக்கிட்டு இருந்தா. ஆனா வைஜெயந்தி மட்டும் எங்கேயுமே நிக்காம டாக்டரை கடை வரைக்கும் தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தா. அம்மா தாயே, என்னை எங்க இழுத்துக்கிட்டு போற? நீங்க தானே டாக்டர் என்னோட rajma தானியத்தை வாங்கிக்கிறேன்னு சொன்னீங்க. அதனாலதான் எங்கேயுமே நிக்காம உங்களை என் கடைக்கு கூட்டிட்டு போறேன். இங்க பாருமா, உன் கடைக்கு இப்படியெல்லாம் இழுத்துட்டு போக கூடாது. அதுக்கு ஒரு முறை இருக்கு. என்னால ஓட்டப்பந்தயத்துல ஓட முடியல. ஐயோ டாக்டர், எங்க ஊரு வரைக்கும் உங்களை இழுத்துக்கிட்டு வந்துட்டேன். இன்னும் அரை மணி நேரத்துல ஊருக்குள்ள போயிடலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓஹோ, நான் சாவறதுக்கு வெறும் இன்னும் பத்து நிமிஷம்தான் இருக்கா? இப்படி வைஜெயந்தி பின்னாடி போக முடியாம வைஜெயந்தி கைய கிள்ளுனாங்க. அவ்வளவுதான், வைஜெயந்தி கைய விட்டுட்டா. உடனே டாக்டர் டைமை வேஸ்ட் பண்ணாம அங்கிருந்து ஆட்டோல ஏறி போயிட்டாரு. வைஜெயந்தி ஓடுறத விட்டுட்டு நிதானமா நடந்து கடைக்கு வந்தா. கடைக்கு வந்து பார்த்தப்போ கடையில மருமகளான அஞ்சலி உக்காந்துருந்தா. பக்கத்துல பார்த்தா ராஜ்முடி பேக்கே இருக்கல. சந்தோஷப்பட்டுக்கிட்டு, யாரு மருமகளை இந்த ராஜ்முடிய வாங்கிக்கிட்டது? யாருமே வாங்கலத்த, நான் தான் கொண்டு போய் வீட்டுல வச்சேன். நாளைக்குல இருந்து நம்ம rajma சாவல செஞ்சு விக்கலாம். என்னது rajma சாவலா? அத செஞ்சு வித்தா வாங்கிக்குவாங்களா? வாங்கிக்குவாங்க அத்த, நம்ம நாளைக்குல இருந்தே ஆரம்பிக்கலாம். அப்படி சொன்ன உடனே வைஜெயந்தி சந்தோஷப்பட்டா. சரி மருமகளே, எப்படியாவது அந்த ராஜ்மாவை வித்தா அதுவே போதும் எனக்கு. இப்படி மனச சமாதானம் படுத்திக்கிட்டு கடையில உக்காந்தா. அதுக்கப்புறம் அஞ்சலி கடைக்கு வந்தா. வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாமே முடிச்சா. அன்னைக்கு நைட்டு வைஜெயந்தி நிம்மதியா தூங்குனா. அத பார்த்த ஆனந்தராவ் சந்தோஷப்பட்டாரு. எனக்கு தெரியும், மருமக புத்திசாலியா ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிருப்பா. அப்படி சொல்லி அவன் சந்தோஷமா தூங்குனான். மறுநாள் காலையில வைஜெயந்தி, அப்பா சேகர், நீ நம்ம கடைக்கு போப்பா. ஆமா, நீங்க எங்க போறீங்க? உனக்கு தெரியாதுல்ல, இன்னையிலிருந்து நானு உங்க அப்பா உன் பொண்டாட்டி rajma சாவல செஞ்சு விக்க போறோம். அதனால நீ கடையிலேயே உக்காந்து வியாபாரம் செஞ்சுக்கோ. rajma சாவலா? அது யாருமா சாப்பிடுவா? மருமகதான்ப்பா இத பத்தி சொன்னா. எனக்கு மட்டும் என்ன தெரியும் rajma சாவல எல்லாரும் சாப்பிடுறாங்களா இல்லையான்னு? மருமக சொல்லிருக்கா. சரியம்மா. அப்படி சொல்லி மாமியார் மாமனார் மருமக மூணு பேரும் rajma சாவல செஞ்சு ஒரு பக்கம் விற்க ஆரம்பிச்சாங்க. சாப்பிட வந்தவங்களுக்கு வாழை இலையில போட்டு கொடுத்தாங்க. இப்படி rajma சாவல் நல்லபடியா வியாபாரமாச்சு. இப்படி அதனால லாபம் வர்றத பார்த்து அத்தையான வைஜெயந்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.
சாரதம்மாவுக்கு தன்னோட மருமகளான வனஜா செய்யற சமையலுன்னா ரொம்ப பிடிக்கும். வனஜாவோட புருஷனான ரமேஷ் கூட வனஜா செஞ்ச சமையல போட்டு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் சாரதம்மா, ஏன்பா ரமேஷ், இன்னைக்கு எனக்கு புதுசா டேஸ்டா சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. என் மருமக செய்யற சமையல் நல்லா இருக்கு. இன்னைக்கு புதுசா ஏதாவது சாப்பிடணும், அதை தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆஹா, மாமியார் மருமக சரியா இருக்கீங்க. சமையல்லையே ஒரு விளையாட்டு விளையாடுறீங்க. எல்லா டேஸ்ட தான் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களே, இன்னைக்கு புதுசா சாப்பிடணும்னு சொல்றீங்க. போனா போட்டோம், இன்னைக்கு கறி ஏதாவது கொண்டு வரட்டா? சிவ சிவா, இது கார்த்திகை மாசம்டா. இந்த மாசத்துல நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியாது படவா? ஐயோ மறந்துட்டேம்மா. சரி, உங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுது சொல்லுங்க. அதுதான்டா ஒண்ணுமே புரியல. சரியா போச்சுமா, நீங்க வர வர ரொம்ப தான் பண்றீங்க. இப்படி சாரதம்மா ரமேஷ் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வனஜா வந்தா. என்ன அம்மா புள்ள சீரியஸா உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னத்த யோசிக்கிறீங்க? ஒன்னும் இல்ல வனஜா, அம்மாவுக்கு இன்னைக்கு புதுசா ஏதோ ஒண்ணு சாப்பிடணும்னு தோணுதான், ஆனா என்ன சாப்பிடணும்னு புரியலையா, அத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுதாம்மா எதுவுமே புரியல. ஆனா ருசியா ஏதாவது சாப்பிடணும்னு மட்டும் தோணுது. அப்படியா? அந்த விஷயத்த என்கிட்ட விட்டுருங்கத்த, நீங்க அப்படி போய் உக்காருங்க, நான் புதுசா சமைச்சு கொண்டு வரேன். அப்படி சொல்லி வனஜா சமையல் ரூமுக்குள்ள போனா. வனஜா இப்படி சமையல் ரூமுக்குள்ள போன உடனே சமையல் ரூம்ல இருந்து கமகமான்னு வாசனை வந்துச்சு. அந்த வாசனைக்கே அவங்க மயங்கிட்டாங்க. ஆஹா, மருமக இன்னைக்கு ஏதோ ஒண்ணு புதுசா சமைக்கிறா, இன்னைக்கு ஒரு புடி புடிக்க வேண்டியதுதான். காட்ரேஜில் நிறைய பட்டு புடவை இருக்கு, போய் அதையே புடிச்சுக்கோங்க. வாய மூடுறா படவா. அப்போ வனஜா சுட சுட ரொட்டி சுட்டு எடுத்துக்கிட்டு புதுசா ஏதோ ஒரு குழம்பு எடுத்துக்கிட்டு வந்தா. அத பார்த்து வனஜம்மாக்கு வாயில எச்சல் ஊறிச்சு. ரொட்டிய குழம்புல தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு ருசி மயக்கத்துல மிதங்குனாங்க. ரமேஷ் கூட ரொம்ப நல்லா சாப்பிட்டான். அத பார்த்த வனஜா ரமேஷ் சாரதா சாப்பிடுறத பாத்துக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தா. அம்மா வனஜா, நீ இவ்ளோ ருசியா சமைக்குவேன்னு நான் யோசிக்கவே இல்லம்மா. நீ எவ்ளோ ருசியா சமைக்கிற தெரியுமா? ரொட்டிய வாயில வெச்ச உடனே கரைஞ்சு போயிடுது. ரொட்டியும் குழம்பையும் தொட்டு சாப்பிடும்போது ம்ம். அப்போ நீங்க அந்த ரொட்டில முழுங்கி குளிச்சுட்டு வாங்கம்மா, அது கூட ரொம்ப நல்லா இருக்கும். போதும் நிறுத்துடா, முதல்ல அந்த ரொட்டிய சாப்பிடு, இல்லைன்னா அந்த ரொட்டிய கூட நானே புடுங்கி சாப்பிட்டுருவேன். அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதீங்கம்மா. அப்படி சொல்லி ரமேஷ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்த வனஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் ரமேஷ் கிளம்பி வேலைக்கு போனான்.
அம்மா வனஜா, இப்ப எல்லாம் உன் புருஷன் ஏதோ கவலையாவே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுமா. வெளிய நம்ம கூட சிரிச்சு பேசுனாலும் உள்ளுக்குள்ள அவனுக்கு ஏதோ ஒரு கவலை இருக்கு, உனக்கு தெரியுமா? அப்படியா அத்த, நான் அதை கவனிக்கவே இல்லையே. எனக்கு அவர் அப்படி கவலையா இருக்கிற மாதிரி தெரியலையே. இதுதாம்மா அம்மாவுக்கும் புள்ளைக்கும் இருக்கிற ஒரு பந்தம். நீ நாளைக்கு ஒரு குழந்தைய பெத்தெடுக்கவல, அப்பதான் உனக்கு இது புரியும். குழந்தைக்கு பசி எடுத்தாலும் என்ன ஆனாலும் சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் அம்மாக்கு தெரிஞ்சிடும். நான் கொஞ்ச நாளாவே அவர்கிட்ட கவனிச்சுக்கிட்டு தான் அத்தை வரேன். வெளிய சிரிக்கிறாரு, ஆனா அதுல ஒரு சந்தோஷம் இல்ல. அப்போ ஒரு வேலை செய்யுமா, வீட்டுக்கு வருவான்ல, அப்ப அவங்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோ. சரிங்க அத்தை. இப்படி மாமியார் மருமக பேசிக்கிட்டாங்க. இப்படி நைட்டு ரமேஷ் வீட்டுக்கு வந்தா. ரொம்ப அசதியா இருந்தாலும் பொண்டாட்டி அம்மா கிட்ட மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருந்தான். சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரமேஷோட பிரச்சனை என்னன்னு கேட்க ஆரம்பிச்சா வனஜா. ஏங்க, இதுக்கு நடுவுல நீங்க யானோ ரொம்ப கவலையா இருக்கீங்க. என்கிட்ட சொல்ற மாதிரி பிரச்சனை இருந்தா விஷயம் என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. விஷயம் என்னன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா உங்க மனசுக்குள்ள கவலை கூட கொஞ்சம் குறையும்ல. என்னங்க விஷயம்? அப்பப்பா, என்ன வனஜா அப்படி கேக்குற? ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை அதிகம், அதனாலதான் இவ்ளோ டயர்ட் ஆகுது. வேலையில ஒர்க் டென்ஷன் அதிகமா இருக்கு. அங்க எனக்கு வேலை செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அத உங்ககிட்ட எப்படி சொல்றது? நான் வேலையை விட்டுட்டா வீட்டை நடத்த முடியாது. அதை கேட்டு நீங்க கஷ்டப்படுவீங்க. அதுக்குதான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன். இப்ப இந்த விஷயத்த இங்கிக்கே விட்டுரு, அம்மா கிட்ட மட்டும் சொல்லிராத. எனக்கு ரொம்ப தூக்கம் வருது அப்படின்னு போய் படுத்து தூங்கிட்டான் ரமேஷ். வனஜா அன்னைக்கு நைட்டு முழுக்க புருஷனை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா. மறுநாள் ரமேஷ் ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் வனஜா நடந்த விஷயத்த பத்தி அத்தை கிட்ட சொன்னா. மாமியார் கூட ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ரமேஷ் இவ்வளவு கவலைப்படுறான்னு நம்மளுக்கு தெரியாது இல்லம்மா. பாவம், எவ்வளவு கஷ்டத்தை மனசுக்குள்ளேயே வச்சிருந்தானோ. இந்த காலத்துல எல்லாருமே இப்படிதாம்மா இருக்காங்க. புடிக்காத வேலை செஞ்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அத்தை, ராத்திரி முழுக்க நான் ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சு முடிவெடுத்திருக்கேன். நீங்க ஒத்துக்கிட்டா செய்யலாம் அத்தை. என்னம்மா அது? அவரு ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிக்காம அந்த வேலை செய்யறாரு. அதனாலதான் நானும் ஏதாவது ஒண்ணு செய்யலான்னு நினைக்கிறேன். அம்மா, இத்தனைக்கும் நீ என்னம்மா பண்ண போற? நான் வீட்லயே சமையல் செஞ்சு விக்கலான்னு யோசிக்கிறேன். எப்படி என் சமையல் ரொம்ப நல்லா இருக்குல்ல, அதுல வந்த கொஞ்சம் காசா இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் உபயோகத்துக்கு வரும்ல அத்தை. ஆஹா, ரொம்ப நல்ல முடிவெடுத்திருக்கேம்மா. நாளைக்குல இருந்தே ஆரம்பிக்கலாம். நான் கூட உனக்கு உதவி செய்யறேன். இப்படி வனஜா சாரதம்மா வீட்லயே சமையல் செஞ்சு விக்கலான்னு முடிவெடுத்தாங்க. மறுவது நாள்ல இருந்து அவங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. முதல் நாள் வனஜா ரொம்ப நிறைய வெரைட்டி சமையல சமைச்சிருந்தா. ஆனா ஜனங்களே வரல. என்னத்த இப்படி ஆயிடுச்சு, யாருமே வரவே இல்ல.
இது முதல் நாள் இல்லையாமா, அதுக்கு தான் ஜனங்க வரல. நம்ம கடைய ஆரம்பிச்சிருக்கிறோன்னு யாருக்குமே தெரியாதுல்ல. கொஞ்ச நாள்ல சரியாயிடும். ஒரு தடவை உன்னோட சமையல சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம கடையை தேடிதான் வருவாங்க. இப்படி சாரதம்மா தன்னோட மருமகளுக்கு தைரியம் சொன்னாங்க. இப்படி மறுவத் நாள் கூட அதே மாதிரி கொஞ்சம் வெரைட்டியா சமையல் செஞ்சா. கொஞ்சம் ஜனங்க வந்து சாப்பிட்டுட்டு அவ்வளோ ஒண்ணும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்படி யோசிக்கிறத விட்டுருமா, நம்மளுக்கு தெரிஞ்சத செஞ்சுக்கிட்டு போனோம். அப்பதானே நம்மளுக்கு நல்லது கூட நடக்கும். சரிங்க அத்தை, இன்னும் ரெண்டு மூணு நாள் பார்க்கலாம். இந்த வியாபாரம் நல்லா போலனா அதுக்கப்புறம் வேற ஏதாவது வியாபாரம் செய்யலாம். சரிம்மா, நீ அதிகமா யோசிக்காத. இப்படி அன்னைக்கு நைட்டு வனஜா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு உக்காந்துருக்கிறத பார்த்த ரமேஷ், என்னாச்சு வனஜா, ஏன் இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு உக்காந்துருக்க? நான் முதல்லயே சொன்னேன்ல இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு. என்னால உனக்கு கூட எவ்வளோ கஷ்டம் பாரு. அப்படி சொல்லாதீங்க, நான் உங்களுக்காக தான் செஞ்சேன். ஆனா அது அவ்வளவா ஒர்க் அவுட் ஆகல. வியாபாரம் ஆரம்பிச்சு ரெண்டு நாள் ஆச்சு, ஜனங்க கொஞ்சமா தான் வராங்க. இன்னும் ஏதாவது புதுசா செய்யணுங்க. சமையல் ருசியா தான் இருந்துச்சா, ஆனா அவங்களுக்கு புதுசா வேணுமா? அவங்க சொல்றது கூட உண்மைதானே. திருநெல்வேலிக்கு அல்வா ஃபேமஸ், திருப்பதிக்கு லட்டு ஃபேமஸ். அதே மாதிரி உனக்கு கூட ஏதாவது ஃபேமஸா நீ பண்ணிக்கணும்ல. அதனால நீயும் நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடு வனஜா. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்ல விஷயம் சொன்னீங்க. முந்தா நேத்து ரொட்டி செஞ்சல, அந்த ரொட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ரொட்டிலேயே ஏதாவது ஒரு வெரைட்டிய போடு. இப்படி ஒரு நல்ல ஐடியா கொடுத்தா ரமேஷ். வனஜா கூட யோசிச்சதுக்கு அப்புறம் அவளுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்துச்சு. இப்படி அவ யோசிச்ச மாதிரியே மறுநாள்ல இருந்தே செய்ய ஆரம்பிச்சா. அவ குர்குரே ரொட்டி செஞ்சதுனால அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்காக நிறைய ஜனங்க வந்து சாப்பிட்டாங்க. அப்பா, ஆமாமா, நீ செஞ்ச குர்குரே ரொட்டி ரொம்ப நல்லா இருக்கு போல. பாத்தியா, எல்லாருமே அதை தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு போறாங்க. ஆமா அத்த, இது எல்லாருக்குமே புதுசு இல்ல. இந்த மாதிரி யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. முதல் தடவை நம்ம தான் செய்றோம். இதுல ருசி கூட ரொம்ப நல்லா இருக்கத்த. ஆமாமா, இத பார்த்து எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த குர்குரே ரொட்டி ரொம்பவே டேஸ்டா இருக்கு. நீ சீக்கிரமா ஃபேமஸ் ஆயிடுவ. இப்படி குர்குரே ரொட்டி செய்யறதுனால வனஜா ஃபேமஸ் சுத்தி வட்டாரத்திலேயே ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதனால நிறைய பேரு அவளை தேடி வந்தாங்க. இப்படி வனஜா வியாபாரம் மூணு காயே ஆறு பூ மாதிரி குர்குரே ரொட்டியோட பிசினஸ் ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. அத பார்த்து அவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க.
வனஜா, இந்த வியாபாரம் இவ்ளோ நல்லா நடக்கும்னு யோசிக்கல. நீ முதல்லயே ரொம்பவே கவலைப்பட்ட. ஆனா இப்ப பாத்தியா எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்குன்னு. இது எல்லாமே உங்களால தாங்க. நீங்க மட்டும் என்கரேஜ் பண்ணலனா இதெல்லாம் நடந்திருக்குமா? நான் கூட புதுசா செய்யணும்னு தாங்க இது செஞ்சேன். இத நான் உங்களுக்காக மட்டும்தாங்க செஞ்சேன். நீங்க இப்போ அந்த வேலையை விட்டுருங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையே செய்யலாம். அந்த வேலையால நீங்க ரொம்பவே கவலைப்பட்டீங்க. இப்போ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம இந்த வியாபாரத்தையே செஞ்சுக்கிட்டு போலாம். ஆமாப்பா, நீயும் மருமகளும் இந்த வியாபாரத்தையே செய்யுங்க. குறுக்குறை ரொட்டி சாப்பிட நிறைய ஜனங்க வராங்க. லாபம் கூட ரொம்ப நல்லா வருது. நீ இனிமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. ரொம்ப சந்தோஷமா வியாபாரம் செய்யலாம். வந்த காசுல சந்தோஷமா இருக்கலாம். உன்னோட ஆபீஸ் வேலை எப்பவுமே உன்னை வேலைக்காரனா தான் காட்டும். ஆனா நீ செய்யற வியாபாரம் உன்னை ராஜாவா தான் காட்டும். சரிம்மா, இன்னையில இருந்து நான் என் வேலையை விட்டுறேன். நம்ம எல்லாருமே சேர்ந்து வியாபாரத்தை செய்யலாம். இப்படி ரமேஷ் கூட அவனோட வேலையை விட்டுட்டு தன்னோட பொண்டாட்டிக்கு உதவியா இருந்தான். வனஜா செய்யற இந்த ரொட்டி ரொம்ப ஃபேமஸ் ஆனதுனால நிறைய பேரு தூரத்துல இருந்து கூட வந்து இத சாப்பிட்டுட்டு போனாங்க. இப்படி பெரிய பெரிய ஹோட்டல்ல இருந்து கூட இந்த குறுக்குறை ரொட்டிய ஆர்டர் எடுத்துக்கிட்டாங்க. இதனால வனஜாக்கு அதிக அதிகமா லாபம் வந்துச்சு. வந்த லாபத்துல ரமேஷ் வனஜா பெரிய பங்களாவை வாங்குனாங்க. இப்படி சாரதம்மா மகா மருமகளை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க.